அது அடிமைத்தனம் வந்து நம்மளை பொம்மையாக மாற்றிவிடும். பொம்மையாக மாற்றிவிடும். நமக்கு நாம் செயல்பட முடியாது, அது நம்மளை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. எப்படின்னா, இப்போ வந்து மது அருந்துறாங்க அப்படின்னா அந்த மதுவுக்கு அடிமையாகும்போது அவங்க ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க, ரவுடிசம் பண்ணுவாங்க, ஆச்சா மூச்சான்னு கத்துவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே அந்த மதுவின் பொம்மையாக அவர் மாறிவிட்டார். மதுவின் கைப்பாவையாக, கைப்பொம்மையாக, அந்த மது ஆட்டு விற்கிற ஒரு பொம்மையாக அவர் மாறிவிட்டார். அதுதான். நானும் அதே இது சிலர் என்ன தான் மது இருந்தாலும் நிதானமாக இருப்பாங்க, நிதானமாக பேசுவாங்க, சுயநினைவோடு இருப்பாங்க. அப்படின்னா அந்த மதுவை அவர் கட்டுப்படுத்த தெரிந்திருக்கிறார். அந்த மதுவோட குணம் தெரியும், மது என்ன பண்ணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அதை கட்டுப்படுத்த அவர் தெரிஞ்சிருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்டு சுயநினைவோடு இருக்க தெரிஞ்சிருக்காரு. இன்னொருத்தர் மது அருந்திக்கிட்டு ரோட்டில் போகிற வரவங்கள சண்டை இழுக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மதுவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டார். ஒரு மது என்னெல்லாம் செய்யுமோ மதுவின் கைப்பாவையாக மாறிட்டார், மதுவோட கைப்பொம்மையாக மாறிவிட்டார். இது அப்போ வந்து அந்த மது மேலே நம்ம தப்பு சொல்லக்கூடாது, மதுதான் அவரை அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒரு பணம் வந்துருச்சு ஒருத்தர்கிட்ட, பணம் வந்தோடனே ஒருத்தர் ஆட்டம் போடுறாரு, ரொம்ப திமிரா நடந்துக்கிறாரு. அதே பணம் இன்னும் இப்போ நிறைய பணக்காரர்கள் இருக்காங்க, அவங்களாம் அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த பணம் வந்தால் என்ன செய்யும்? பணம் வந்தால் இந்த மாதிரி திமிராக நடந்துக்க சொல்லும், ஒரு மாதிரி இது பண்ணும், அதிகாரம் பண்ண சொல்லும், அதெல்லாம் பண்ண சொல்லும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் எப்போ நிதானமாக இருக்கணும். இந்த பணம் வரும் போகும், எப்போ நிதானமாக இருக்கணும். இந்த பணத்தின் பொம்மையாக நாம் மாறிவிடக்கூடாது, பணத்தின் கைப்பாவையாக நாம் மாறிவிடக்கூடாது, பணத்தால் ஆட்டுவிக்கிற ஒருவராக மாறிவிடக்கூடாது. பணத்தை வச்சுக்கிட்டு நாம் தான் அதை கையாள தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிமைத்தனம் என்பது நம்மை பொம்மையாக மாற்றிவிடக்கூடாது. பொம்மையாக அப்போ எதை அதுபோல் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஆண்களுக்கு அடிமையானா ஆண்கள் ஆட்டுவிக்கிற பொம்மையாக அவங்க மாறிடுவாங்க. ஆண்களுக்கு பெண்கள் அடிமையாகும்போது அவன் தருகிற பொருளாதாரம், பணம், இதுக்காகலாம் அப்போ ஒரு பெண் அடிமையாகும்போது அப்போ என்ன, அவன் ஆட்டுவிக்கிற பொம்மையாக இந்த பெண்கள் மாறி விடுவார்கள். அதான் ஆபத்து. அடிமைத்தனம் என்பது ஏற்படுத்துகிற ஆபத்து என்பது இதுதான். அதனால் இந்த உலகத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் அது ஒரு மதுவுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. மதுவை அருந்தினால் இந்த மாதிரி ரவுடிசம்லாம் பண்ண தோணும். அதே நேரத்தில் மது அருந்தும்போது நாம் நிதானமாக இருக்கணும். அதுபோல் பணத்துக்குன்னு ஒரு குணம் இருக்குது. பணம் நிறைய வரும்போது நம்ம ஆட்டம் போட ஆரம்பிப்போம், திமிராக இருக்கும். அதனால் அது பணத்தின் குணம். அது அந்த குணத்தை நாம தான் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் சுயநினைவோடு இருக்கணும். நாம் அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. இதுதான் வந்து அதுபோல் மது சோறு சாப்பிட்டா சோறு கூட என்ன பண்ணும், ஈகோவை ஏற்படுத்தும், சண்டை போடணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். இந்த அரிசி கோதுமை உணவுகள்லாம் சாப்பிட்டாக்கா சண்டை போடணும், போரிடணும் அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் தரும். நீங்கள் பாலஸ்தீனம், இஸ்ரேலியா, ரஷ்யா, உக்ரைன்லாம் சண்டை போட்டு கிடக்குறான்னா காரணம் இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டு தான் அவன் அந்த மாதிரி சண்டை போட்டு கிடக்குறான். அப்படின்னா அந்த தானிய உணவுக்கு அவன் அடிமையாயிட்டான். அந்த தானிய உணவின் கைப்பாவையாக அவன் மாறிட்டான்.
அந்த மாதிரி மாறிடக்கூடாது. சோறு சாப்பிட்டா இந்த மாதிரியெல்லாம் நிதானமாக இருக்க கற்றுக்கணும். மது அருந்தியவன் எவ்வளோ தான் மது அருந்தினாலும் நான் நிதானமாக இருப்பேன், இல்லை ஒரு அளவுக்கு அருந்தி, மதுவை கூட ஒரு அளவுக்கு தான் அருந்தணும், அருந்தினாலும் நிதானமாக இருக்கணும். அதுபோல் தான் நம்ம இந்த உலகத்தில் எவ்வளோ எல்லா விஷயமும் நம்மளை பாதிக்கும். அந்த பாதிப்பை நாம் சமன் செய்ய வேண்டும், சமநிலையில் இருக்க வேண்டும். அதோட அளவு தெரியணும். இவ்வளோ தான் இருந்தால் தான் நாம் சமநிலையில் இருப்போம். இவ்வளவு மது அருந்தினால்தான் என்னால் சமநிலையில் இருக்க முடியும். ஒரு பணம் கூட அது இவ்வளோ தான் இருக்கணும், அந்த பணத்திற்காக நான் இவ்வளவு தான் உழைக்க வேண்டும், 8 மணி நேரம் தான் உழைக்கணும், அப்போ தான் நான் சமநிலையில் இருப்பேன். அந்த பணத்துக்காக நான் வந்து நாள் முழுதும் உழைச்சேன்னா என் சமநிலை கெட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு நமது சமநிலையை பராமரிக்க வேண்டும். இந்த உலகத்திலிருந்து நாம் ஒன்றை பெறும்பொழுது, அந்த தேவையை பெறும்பொழுது அந்த தேவைகள் நமது சமநிலையை கெடுத்து விடக்கூடாது. சமநிலை இழக்கிறோம் என்றால் அது நம்ம அந்த தேவை அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அளவுக்கு அதிகமாக அந்த தேவையை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், அதனால தான் நம்ம சமநிலை இழக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சமநிலை இழக்கிறோம் அப்படின்னாலே இது அளவுக்கு அதிகமான, இப்போ மது அருந்துறோம், ஒரு அளவு தான்ப்பா, இதான்ப்பா லிமிட்டு, இதை விட அதிகமாகிடுச்சுன்னா நான் என் சமநிலையை இழந்துருவேன். அது மாதிரி சோறா இவ்வளோதாங்க சோறு, இதுக்கு மேலே போச்சுன்னா நான் சமநிலை இழந்துருவேன். சுகர் பேஷண்ட் சொல்கிறாங்களே, ஒரு அளவு கொஞ்சம் தான்ப்பா சோறு, 2 இட்லி தான், அதுவே 4-5 இட்லி சாப்பிட்டா 10 இட்லி சாப்பிட்டா எனக்கு மயக்கம் வந்துடும், கிறுகிறுப்பு வந்துடும், சமநிலை இழந்துருவேன், சுகர் அதிகமாகிடும். அதனால் இந்த உலகத்திலேருந்து நாம் எதை பெற்றாலும் நமது சமநிலை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது பணமாக இருக்கட்டும், அது பெண்ணாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், மதுவாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், இருப்பிடமாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் நமது சமநிலையை பாதிக்காத மாதிரி அதை நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பெரிய வீடு கட்டுறது, கோட்டை மாதிரி, அப்போ அதெல்லாம் நம்ம சமநிலையை பாதிக்குது அப்படின்னா, நான் எளிமையான வீட்டில் தான் நான் சமநிலையோடு இருக்கிறேன் அப்படின்னா அதுதான் உனது தேவையாக இருக்கிறது. பெரிய வீடு வரும்போது நீ உன் சமநிலையை இழந்துருவ. என்ன பண்ணுவ? பெரிய வீடு, 4-5 வேலைக்காரங்க, நீ சாப்பிட்ட தட்டை கழுவணும், டாய்லெட்டை அவங்க க்ளீன் பண்ணுவாங்க, அப்புறம் கோவப்படுவ, இன்னும் டாய்லெட்டை க்ளீன் பண்ணலையா, இன்னுமா சாப்பாடு ரெடி ஆகலை அப்படின்னு, அப்போ நீ உன் சமநிலை இழக்கிற. உன்னை போல் இருக்கிற மனிதர்களிடம் நீ ஒரு மனிதராக நடந்து கொள்ளாமல் சமநிலையை இழந்து விடுகிறாய். அதுதான்.